வணக்கம் நண்பர்களே. நமது சேனல் அடிக்கடி எச்சரிக்கை கொடுத்த ஒரு விஷயத்தை தான் இப்போது மார்ட்டின், லாட்ரி மார்ட்டின் குடும்பம், அந்த குடும்பத்தில் இருக்கும் அவர் மார்ட்டினுடைய மகன் இப்போது நேர்காண பல டிவி சேனலில் நேர்காணலில் சொல்லிட்டு இருக்கார். இதைத்தான் நாமும் வந்து நம்ம சேனலில் சொன்னோம். எதை குறித்து அதை சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி சேனல் Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு என்னுடைய பதிவுகள் வந்து சேரும். லாட்ரி மார்ட்டின்னா எல்லாத்துக்கும் தெரியும். அவருடைய மகன் ஜோஸ் சார்லஸ் மார்ட்டின், சார்லஸ்ன்னு நம்ம வச்சுக்கோமே. சார்லஸ் வந்து நிறைய டிவி சேனலுக்கு நேர்காணல் கொடுக்குறார். அதில் அவங்க கேட்குறாங்க, ஏன் நீங்கள் வந்து ஆதவ் அர்ஜுனா உங்கள் தனிப்பட்ட முறையில் உங்கள் குடும்பத்தோடு இருப்பதுங்கிறது வேற, ஆனால் அரசியலில் நீங்கள் அவர் அவரோடு உடன்பாடு இல்லை என்று சொல்கிறீர்களா அப்படின்னு ஒரு நிருபர் கேட்குறதுக்கு அவர் பதில் சொல்கிறாரு. ஆமாம், நாங்கள் எப்போவோ செட்டில்மெண்ட் கொடுத்து அவரை இது பண்ணிட்டோம். செட்டில்மெண்ட்னா அவர் ஆதவ் அர்ஜுனா பண்ணிட்டு இருந்த ஒரு வியாபாரத்தை அவங்க மார்ட்டின் வாங்கிட்டு ஒரு பணம் கொடுத்துட்றாங்க. அந்த பணத்தை வச்சுட்டு தான் அவர் அந்தந்த கட்சி கிட்சின்னு போகிறாரு. இப்போ தவெகவுக்கு செலவு பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்கிறாங்க. அவர் குறிப்பிட்டு சொல்லும் ஒரு வாக்கியம்தான் நம்மை சிந்திக்க வைக்கிறது. நீங்கள் அமைதிப்பட சத்யராஜ் பார்த்துருப்பீங்க, அமாவாசைன்னு ஒரு கேரக்டரில் நடிச்சிருப்பார். அந்த கேரக்டர் தான் ஆதவ் ஆதவ் அர்ஜுனா. தனக்கு தன்னுடைய விருப்பத்தை நிறைவேற்றுறதுக்காக யாரை வேணாலும் பலி கொடுப்பார். அதுதான் அமைதிப்பட அம்மா சத்யராஜோட கே அமாவாசை கேரக்டர் அதுதான். அது அவர் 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 வாயால் சொல்கிறார், நான் சொல்லலை. மார்ட்டினுடைய மகன் ஜோஸ் சார்லஸ் இதே தான் சொல்கிறார். இன்னும் சொல்லப்போனால் இவர் அரசியலிருந்து பண்ணுற சில அட்ராசிட்டினால இவங்க குடும்பத்தோட பேர் கெட்டு போகிறதா சார் ஜோஸ் சார்லஸ் சொல்கிறாரு. இன்னும் குறிப்பாக விஜய் மிக கவனமாக இருக்க வேண்டும். ஏன் கவனமாக இருக்கணும்? இல்லை, இவர் அமைதிப்பட அமாவாசை கேரக்டருங்கிறதுனால கவனமாக இருக்கணும். இவர் தனக்கு தனக்கு வேணுங்கிறதுக்காக வேறு எதுனாலும் பண்ணுவார். சரி, வேறு என்ன பண்ணார் அவர்? திமுகவில் இருக்கும்போது அங்கே உள்ளுக்குள்ளே இருக்கவங்ககிட்டே இவங்க ஃபேமிலியிலே அதை தான் பண்ணியிருக்கார். மார்ட்டின் ஃபேமிலியிலேயே அப்பாவையும் மகனையும் பிரித்து பிரிக்கும் வேலையில் அந்த தந்திரங்களில் ஈடுபட்டு அதை இவர்கள் எப்படியோ தவிர்த்து வந்துட்டாங்க. இதே மாதிரி தான் திமுகலையும் பண்ணியிருக்காரு, விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் விசிகாலையும் பண்ணியிருக்காரு, இப்போ தவெகவில் பண்ணிகிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறதான் ஒரு குற்றச்சாட்டு. தவெகவுக்கு இது நல்லதா? தவெகவின் வளர்ச்சி, எதிர்கால வளர்ச்சிக்கு இது உதவுமா? விஜய் தான் முடிவெடுக்க வேண்டும். தொடர்ந்து பேசுவோம். சேனல் Subscribe பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள்.